அந்த புறத்து நந்தவனத்துல ஐயா மானே தேடி வந்தாராம்.
MGR நடித்து 1956 வெளிவந்த திரைப்படம் இது.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
இந்த மாபெரும் காவிய பாடலை எழுதிய ஒரு புகழ்பெற்ற கவிஞரை பற்றித்தான் இந்த வீடியோ உங்களுக்கு சில செய்திகளை சொல்லப் போகிறது.
ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க?
இந்த பாடல் எழுதப்பட்டு 70 ஆண்டு காலம் ஆகியும் இக்கால இளைஞர்களும் ஏதோ நேற்று எழுதப்பட்ட பாடல் போல முணுமுணுப்பார்கள். அந்த அளவிற்கு மிகவும் புகழ்பெற்ற பாடல். இதை எழுதியது யார்? இவர் இன்னும் எத்தனை பாடல்கள் எழுதியிருக்கின்றார்? ஸ்கிப் செய்யாத இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்கள். தஞ்சை ராமையா தாஸ் ஒரு மிகப்பெரிய தமிழ் புலவர். அவர் எழுதிய பாடல்கள் தான் இவை.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ.
பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது செல்வமன்றோ.
சொக்கா போட்ட நவாபு செல்லாது உங்க ஜவாபு. நினைக்காதே.
நீங்கள் எந்த பாடலையும் கேட்காமல் இருந்திருக்க மாட்டீர்கள். அத்தனையும் புகழ்பெற்ற பாடல்கள். எண்ணிலடங்கா புகழ்பெற்ற பாடல்களை ராமையாதாஸ் அவர்கள் எழுதியிருந்தாலும் உலக புகழ்பெற்ற ஒரு உன்னதமான பாடலை எழுதியிருக்கின்றார். அந்த பாடலை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டுக்கொண்டே அவருடைய வரலாறையும் காண்போம். இன்றைய நமது வீடியோவினுடைய நாயகர் தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாம் தஞ்சாவூரில் தான். ஜூன் 5, 1914 ராமையாதாஸ் அவர்கள் பிறக்கின்றார். அவர் படித்தது செயின்ட் பீட்டர்ஸ், உலக புகழ்பெற்ற ஒரு பள்ளிக்கூடம். முதன் முதலில் இந்தியாவிலேயே ஆங்கில மீடியம் ஆரம்பித்த பள்ளிக்கூடம் அதுதான் என்கின்றார்கள். அங்குதான் அவர் கல்வி பயின்றார். அதன் பிறகு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பயின்று புலவரானார். ஒரு மனிதனின் அறிவுக்கு வித்தே ஆரம்ப பள்ளி என்பார்கள். ஆக தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் ஆரம்ப கல்வி பயின்ற இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி நாம் குறிப்பிட்டாக வேண்டும். இது ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு பள்ளிக்கூடம். செயின்ட் பீட்டர்ஸ் பள்ளிக்கூடம் என்பது முதன் முதலில் இந்தியாவிலேயே ஆங்கில பாடத்திட்டம் கொண்டு வந்தது இந்த பள்ளிக்கூடத்தில் தான் என்பது ஒரு சிறப்பு செய்தி. அதுபோல தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் தன்னது மேற்படிப்பை தொடர்ந்தது இளம் கலை மற்றும் முதுகலை படித்தது தமிழ் பல்கலைக்கழகத்தில். உலக பிரசித்தி பெற்ற ஒரு கல்லூரி என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி.
படிப்பை முடித்துவிட்டு தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணி பார்க்கின்றார். இருப்பினும் அந்த பணியில் அவருக்கு நாட்டமில்லை.
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ.
அவரது வரலாறை தொடர்வோம் நேயர்களே. அதற்கு முன்பு இந்த பாடலை பற்றி நாம் குறிப்பிட்டாக வேண்டும். இதுதான் அந்த உலக புகழ்பெற்ற பாடல் என்று நான் குறிப்பிட்டது. காரணம், 1956ஆம் ஆண்டு இந்திய இசைத்துறையை வியக்க வைத்த பாடல் இது. திரைப்படம் குலே பகாவலி, TR Ramanna அவர்களின் படம். MGR, TR Rajakumari, Varalakshmi, Chandrababu போன்ற திரை நட்சத்திரங்கள் நடித்து புகழ்பெற்ற படம். வெகு நாட்கள் ஓடிய படம் இது. அது ஒருபுறம் இருக்கட்டும், இந்த பாடலின் சிறப்பு என்னவென்றால் வட இந்திய தென்னிந்திய இசையமைப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் மிகவும் பிடித்த பாடல் இது. காரணம், இந்த பாடலின் அலாதியான மெட்டு. மெட்டமைத்தவர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. அந்த அழகான மெட்டிற்கு அழகு சேர்த்தது எதுவென்றால் தஞ்சை ராமையதாஸ் அவர்களின் இந்த வைர வரிகள்.
இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா.
இந்த திரைப்பாடலுக்கு முன்பே பல புகழ்பெற்ற படங்களுக்கு அவர் பாடல்கள் எழுதியிருந்தாலும் இந்த பாடல் தான் உலக புகழ் பெற்றது, அனைத்து இடங்களிலும் சென்று சேர்ந்தது.
இன்னலை தீர்க்கவா.
தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்தால் அதில் நாட்டமில்லை என்று சொன்னோம். அதன் பிறகு நாடக கம்பெனிகளில் சேருகின்றார். சுதர்சன நாடக சபா என்ற ஒரு நாடக சபாவில் தான் முதலில் இவர் பணி அமர்த்தப்படுகிறார். அதில் அவருக்கு பணி ஆசிரியர் பணி. அதாவது நாடகங்களுக்கு வரும் நடிகர்களுக்கு நடிப்பு கற்றுக் கொடுப்பதுதான் இவரது பணி.
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ.
அந்த சுதர்சன நாடக சபாவில் இவருக்கு பெயர் என்னவென்றால் வாதியார் தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள். மிக அற்புதமாக நடிப்பு சொல்லிக் கொடுப்பாராம். அது அல்லாத கதை, திரைக்கதை, வசனம் அனைத்தும் எழுதி கொடுப்பாராம்.
இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா.
ராமையா தாஸ் அவர்களின் மானசீக குரு யாருவென்றால் சங்கரதாஸ் சுவாமிகள். அவரைத்தான் அவருடைய ஏகலைவன் என்று இவர் தன்னை அழைத்துக் கொண்டார் என்று கூறப்படுகிறது.
இன்னலை தீர்க்கவா.
புராண நாடகங்களை கையாளுவது எப்படி என்பது பயிற்சி எடுத்துக்கொண்டது அங்கேதான் ராமையாதாஸ் அவர்கள். அதன் பிறகு சொந்தமாக ஒரு நாடக கம்பெனி ஆரம்பிக்கின்றார். அந்த நாடக கம்பெனியின் பெயர் ஜெயலட்சுமி நாடக சபா. பிற்காலத்தில் மிகப்பெரிய புகழ்பெற்று விளங்கப் போகின்றது என்பது அவருக்கு அப்பொழுது தெரியாது. ஒவ்வொரு இடங்களிலும் முகாமிட்டு நாடகத்தை நடத்துவார்கள் அப்பொழுதெல்லாம். அதுபோல இந்த ஜெயலட்சுமி நாடக சபா சேலத்தில் முகாமிட்டு நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றது. அப்பொழுதுதான் அறிஞர் அண்ணா ராமையாதாசர் அவர்களின் நாடகத்தை பார்க்கின்றார். அவர் எழுதிய வசனங்கள் அனைத்தையும் கண்டு வியக்கின்றார். அத்தோடு அல்ல, தான் எழுதிய ஓர் இரவு, வேலைக்காரி போன்ற நாடகங்களையும் அந்த ஜெயலட்சுமி நாடக சபாவிலேயே அண்ணா நடத்துகின்றார் என்று கூறப்படுகிறது.
மிகப்பெரிய ரெகக்னிஷன் கிடைக்கின்றது ராமையா தாஸ் அவர்களுக்கு. அத்தோடு இல்லாத அவருடைய புராண நாடகங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் ஓடுகிறது. மிகச்சிறந்த புத்திசாலியாக பெயரெடுக்கின்ற ராமையா தாஸ் அவர்கள், அவருக்கு அழைப்பு விடுக்கப்படுகின்றது. யாரால் தெரியுமா? T R. Sundaram. Modern theatres இவரை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கின்றது. 1947இல் 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி என்கின்ற படத்தை மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிக்கின்றது. அந்த படத்தில் கதை வசனம் எழுதியது பாரதிதாசன். அதில் ஒரு அற்புதமான ஒரு பாடலை எழுதி தன்னுடைய இனிஷியல் ஒர்க் இன் சினிமா ஆரம்பிக்கின்றார் தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள். இந்த படத்தில் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? எம்ஜிஆரின் துணைவியார் VN Janaki மிக சிறப்பாக நடித்த படம்.
வச்சேன்னா வச்சதுதான், வச்சேன்னா வச்சதுதான்.
வாத்தியார் தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் எழுதிய முதல் பாடல், வெரி டெபியூட் சாங் இதுதான்.
வச்சேன்னா வச்சதுதான் வாசலில வழக்கம் போல.
அதாவது வரிகள் என்னவென்றால், வச்சேன்னா வச்சதுதான், புள்ளி வச்சேன்னா வச்சதுதான் என்று கோலம் போடும் பொழுது ஒரு பாடும் பாடல் இது.
வாசலில வழக்கம் போல வாடிக்கையாய் நான் வேடிக்கையாய் வாடிக்கை.
இசை அமைத்தது சங்கீத சாம்ராஜ்யம். நான் முன்பு சொன்னது போல ஜி ராமநாதன் ஐயா தான். இந்த பாடலை பாடியவர் எத்தனை பேருக்கு தெரிகிறதோ தெரியவில்லை. சிட்டி ராஜகாந்தம் என்பவர் பாடி நடித்திருக்கின்றார் என்று கூறப்படுகிறது. அவ்வளவு பழமையான ஒரு பொக்கிஷம். இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். 1947இல் வெளிவந்த அந்த 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி என்கின்ற படத்தை தொடர்ந்து அந்த பாடல் புகழ்பெற்றதற்கு பிறகு நிறைய வாய்ப்புகள் வருகின்றது தஞ்சை ராமையாதாஸ் அவர்களுக்கு. பாதாள பைரவி என்கின்ற ஒரு படம், அந்த படத்திற்கு ஒரு பாடல் எழுதுகிறார்.
கனிந்த காதலர்க்கு தேவியின் அருளாலே.
கந்தசாலா, லீலா ஆகியோர் பாடிய பாடல் இது. கந்தசாலா தான் மியூசிக் அதில். 1951இல் வெளிவந்த திரைப்படம். NT Ramarao, SV Rangarao, Malathi அவங்கெல்லாம் நடித்த ஒரு திரைப்படம் இது.
காணிக்கை தருவேன்.
தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் இந்த பாடலை எழுதியது மாத்திரமல்ல, இந்த திரைப்படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம் அனைத்தும் எழுதியதும் அவரே.
பிரியராணி.
அந்த காலத்தில் இரவின் மடியில் என்றொரு நிகழ்ச்சியில் வானொலிகளில் அடிக்கடி கேட்டிருப்போம் இந்த பாடலை நாம்.
காதலே தெய்வீக காதலே.
தெலுங்கு மற்றும் தமிழ் இரண்டு மொழிகளுக்காகவும் ஒரு பேலன்ஸாக திரைக்கதை நகர்த்தினார்கள். தமிழில் திரைக்கதை எழுதியது தஞ்சை ராமையா தாஸ். அதுபோல தெலுங்குக்காக திரைக்கதை எழுதியது யாரென்றால் காமேஸ்வர ராவ். நாகேந்திர ராவ் என்பவர் தான் கதை எழுதியிருப்பார். ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் தெலுங்கில் 200 நாட்களுக்கு மேல் ஓடிய முதல் திரைப்படம் இந்த திரைப்படம் தான்.
காதலே தெய்வீக காதலே.
மாயா பஜார் என்கின்ற ஒரு திரைப்படம் 1957 வந்துவிட்டது. இந்த படத்திற்கு ஒரு தொடர்பு. வாதியார் தஞ்சை ராமையா தாஸ் தான் எல்லா பாடல்களையும் எழுதியிருப்பார். அதிலும் குறிப்பாக அந்த எல்லோ பிரபலமான பாடல் கல்யாண சமையல் சாதம்,
காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Mani Ganesan, Savitri, N T Ramarao, K A Thangavel போன்றவர்களாம் நடித்த படம், சக்கைபோடு போட்ட படம் அந்த காலத்தில். அதிலும் பாடல்கள் எல்லாமே ஹிட். இதில் நிறைய பாடல்கள் எழுதியிருப்பார். குறிப்பிட்ட இந்த பாடல். மற்றொரு பாடல் என்னவென்றால் கந்தசாலா அவர்கள் இசை அமைத்து லீலாவுடன் பாடிய பாடல் பயங்கர ஹிட். இந்த பாடலும் பயங்கர ஹிட்டான பாடல் அது.
ஆஹா இன்ப நிலாவெனிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே.
இந்த பாடலை உன்னிப்பாக கவனித்தால் ஒன்று விளங்கும். அதாவது ராமையா தாஸ் அவர்கள் இதை எழுதும் பொழுது கவிதை உடைபடாமல் வழக்கு சொற்களை அதிகம் பயன்படுத்தியிருப்பார் அந்த பாடலில். அதனால தான் இந்த பாடல் நல்ல ஹிட் ஆனிச்சு. இந்த பாடல்
ஆடிடுதே விளையாடிடு.
ஒரு படைப்பை பாருங்கள். கலைஞர் மு. கருணாநிதி கதை வசனம் எழுதி MGR நடித்த ஒரு அற்புதமான ஒரு படம், அனைவருக்கும் அறிந்த படம், பிரபலமான படம் இது. அந்த படத்தில் ஒரு பாடல் எழுதியிருக்கின்றார் தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள். இந்த படம் எந்த அளவுக்கு பாப்புலரானதோ அதை தாண்டி இந்த பாடல் பாப்புலரானது. பட்டி தொட்டி அனைத்து இடங்களிலும் மக்களால் ரசிக்கப்பட்ட பாடல் இது. 1954 வெளிவந்த இந்த திரைப்படம் குடியரசுத் தலைவர் விருது பெற்றது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி. அத்தோடு அல்லாமல் அந்த காலத்திலேயே இது 90 லட்சம் ரூபாய், சற்றேறக்குறைய 1 கோடி ரூபாய் வசூல் செய்த ஒரு முதல் படம் இது.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
இன்றைய வீடியோவின் நாயகர் தஞ்சை ராமையாதாஸ் அவர்களின் இந்த அற்புதமான வரிகளை பாடியவர் TM Soundararajan அவர்கள்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.
இந்த அழகான மெட்டை அமைத்தவர் யார் தெரியுமா? 1950களில் தென்னிந்திய திரை இசையை கைக்குள் வைத்திருந்த SM Subbaiah Naidu அவர்கள்.
வெவ்வேறு அரசியல் கட்சிகள் தங்கள் பிரச்சாரத்திற்காக இந்த பாடலில் உள்ள வரிகளை அவ்வப்பொழுது பயன்படுத்தி கொண்டன என்று சொன்னால் அது மிகையாகாது.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார்.
இந்த பாடல் வரிகளை குறித்து பல்வேறு கருத்துக்கள் உலாவுகின்றன. இந்த பாடலை எழுதியது ராமையா தாஸ் தான் என்பது ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் பல்லவியை மட்டும்தான் எழுதினார். மற்ற சரணங்கள் 2 சரணங்களையும் வேறொரு பாடலாசிரியரை வைத்து அந்த தயாரிப்பாளரும் இசையமைப்பாளரும் மாற்றிக்கொண்டனர் என்ற ஒரு செய்தி உலாவுகிறது.
சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.
அப்பொழுது காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. ராமையாதாஸ் வேறு, அவர் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருந்தார். இது அரசாங்கத்தை சாடுவதை போல் உள்ளது என்பதற்காக இந்த பாடலை எழுத மறுத்தார் என்ற ஒரு செய்தியும் உலாவுகிறது.
பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி
தயாரிப்பாளரும் இசை அமைப்பாளரும் சொன்ன வரிகளை ராமையாதாஸ் அவர்கள் எழுத மறுத்ததற்காக எம்ஜிஆருக்கும் ராமையாதாஸ் அவர்களுக்கும் கூட பிரச்சனை வந்தது என்றெல்லாம் ஒரு செய்தி உண்டு. இது குறித்து உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. வாருங்கள், நாம் ராமையாதாஸ் அவர்களின் அடுத்த படைப்பு என்னவென்று பார்ப்போம். படம் மிஸ்ஸியம்மா 1954 வந்து சக்கை போடு போட்ட படம் இது. ஏ.எம். ராஜாவும் சுஷீலாவும் பாடிய பாடல். இந்த படத்தில் பாடல்கள் மாத்திரமல்ல, திரைக்கதை வசனம் எழுதியதும் தஞ்சை ராமையாதாஸ் தான்.
பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது செல்வமன்றோ.
இந்த பாடல் மிகப்பெரிய வளம் வந்தது, அனைத்து இடங்களிலும் ஒலித்தது. சூப்பர் ஹிட் சாங் என்று சொல்லலாம் இந்த பாடலை. இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற மற்றொரு ஹிட் சாங்கான, அதாவது வாராயோ வெண்ணிலாவே என்கின்ற பாடலும் கூட தஞ்சை ராமையாதாஸ் தான் எழுதினார். மீண்டும் மேலும் பல பாடல்களை இந்த படத்தில் எழுதியிருக்கின்றார். படத்திற்கு இசை அமைத்தது யார் என்றால் ராஜேஸ்வர ராவ், ஒரு தெலுங்கு மியூசிக் டைரக்டர். ஒரு இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ராஜேஸ்வர ராவ் தான் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களை முதன் முதலில் சினிமாவில் அறிமுகப்படுத்தினார். நேயர்களே, இந்த வீடியோவில் தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் எழுதிய மிக முக்கியமான பாடல்களை தான் நாம் இங்கு பார்த்து வருகின்றோம். அடுத்த பாடல் என்ன எழுதினார் என்றால் மிக அருமையான ஒரு பாடல். அது யாராலும் மறக்க முடியாத ஒரு பாடல்.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
ஒரு தெம்மாங்கு பாடலை எழுதி பாமர மக்கள் அனைவரையும் கிறங்கடித்தார் ராமையதாஸ் அவர்கள். இது படம் மதுரை வீரன் என்கின்ற படம். எம்ஜி ராமச்சந்திரன், பானுமதி, பத்மினி இவர்களெல்லாம் நடித்த படம் அது.
அம்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
இது பி லீலா பாடிய பாடல். இது ரெண்டு போர்ஷன் இருக்குது இந்த பாடல்.
சோலோ ஒன்று, அதுபோல் TM சௌந்தரராஜனும் லீலாவும் பாடிய பாடலும் இந்த பாடல் உண்டு. இரண்டு பாடல்களுமே மிக பிரம்மாதமாக இருக்கும்.
ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க?
பட்டி தொட்டி அத்தனை இடங்களும் சேர்ந்த பாடல் என்பதை சொல்ல தேவையில்லை என்று நினைக்கின்றேன். இந்த படத்தில் இன்னொரு சிறப்பு என்ன என்றால், மூலக்கதை அதை மாற்றி எழுதியதும் மூலக்கதை திரைக்கதையாக எழுதியதும் கண்ணதாசன் தான். கண்ணதாசன் இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு பங்கு வகித்திருக்கின்றார். காரணம், கதை வசன கர்த்தா. ஆகையினால் அவர் 2-3 பாடல்கள் எழுதியிருக்கின்றார். மற்ற பாடல்கள் மற்ற பாடலாசிரியர்கள் எழுதினார்கள். அதில் ராமையா தாஸ் அவர்கள் 2 பாடல்கள் எழுதியிருக்கின்றார். ஒன்று இந்த பாடல், மற்றொன்று அது இன்னும் மிகவும் பிரமாதமான ஒரு பாடல். அந்த பாடலை கேட்போம்.
எட்டி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க.
மிக பிரமாதமான பிரபலமான பாடல் அல்லாமல் வேறு என்ன பாடல் இது? எம்ஜிஆர் சும்மா மேலே வந்துவிடவில்லை என்று தெரிகிறதல்லவா? ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்திருக்கின்றார். அவர் நடிப்பை மாத்திரமல்ல, அந்த பாடல்களில் உள்ள வரிகள், பாடலின் அமைப்பு, காட்சி அமைப்பு அத்தனையிலும் அவர் கவனம் செலுத்தியிருக்கின்றார். அதனால்தான் எம்ஜிஆர் மேலே வந்தது என்று நிச்சயமாக உங்களுக்கு தோன்றும்.
எட்டி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க, ஐயா எண்ணி பாருங்க.
இந்த பாடலை கேட்டாலே நமக்கு தெரியும் இது ஜி ராமநாதன் தான் இசையாக இருக்கும் என்று. நர்த்தனமாடும் அவருடைய மெட்டுக்கள் இந்த பாடலில் மட்டுமல்ல, இந்த படத்தில் உள்ள எல்லா பாடல்களுமே மிக அருமையாக இருக்கும். இன்றைய இந்த வீடியோவின் நாயகர் தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் எழுதிய அடுத்த பாடலுக்கு நாம் செல்கின்றோம். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கின்றார். எந்த பாடலை எடுப்பது விடுவது என்று தெரியவில்லை. முழு பாடல்களையும் நாம் ஒளிபரப்ப இயலாது என்பதை முன்பே நான் கூறியிருக்கின்ற அந்த காரணத்தை. ஏனென்றால் இங்கு இந்த விதிமுறைகளின்படி சில வினாடிகளுக்கு, குறிப்பாக 5 அல்லது 6 வினாடிகளுக்கு மேலே நாம் இங்கே பாடலை பதிவிட முடியாது. அடுத்த பாடல் என்னவென்றால், அவர் எழுதிய ஒரு அற்புதமான பாடல்.
லா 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 லா.
நிச்சயமாக இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பாடல் தான். உங்களால் இனம் காண முடிகிறதா என்ன பாடல் என்று? இந்த படம் இளைய பகாவலி என்பது புதிய பெயராக இருந்தாலும் முன்பு இதற்கு வைத்த பெயர் என்னவென்றால் பகடை 12. இதே படத்தில் ஏற்கனவே ஒரு பாடலை நாம் பார்த்திருக்கின்றோம். அடுத்த பாடல் இது. இதுவும் மிக பிரமாதமான பாடல். இதுவும் தஞ்சை ராமையா தாஸ் எழுதிய பாடல் தான்.
லாசொக்கா போட்ட நவாபு செல்லாது உங்க ஜவாபு.
1950இல் வெளிவந்த ஒரு கலக்கு கலக்கிய படம் குலேபகாவலி என்கின்ற திரைப்படம். எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய புகழை தேடி தந்த படம். மிக அருமையாக நடித்திருப்பார். முகபாவனைகள் மிக அற்புதமாக இருக்கும்.
லாசொக்கா போட்ட நவாபு செல்லாது உங்க ஜவாபு.
யாரோ சொல்வார்கள் எம்ஜிஆருக்கு அந்த அளவுக்கு ஒரு நடிக்க தெரியாது என்று. அப்படியெல்லாம் அல்ல, எம்ஜிஆர் தான் சிறந்த நடிகர் என்று சொல்லும் அளவிற்கு இந்த படத்தில் நடித்திருப்பார்.
நிக்கா புருஷன் போலே வந்து ஏமாந்தும் என்ன வீராப்பு.
குலேபகாவலி என்கின்ற இந்த படத்தில் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் மியூசிக். விஸ்வநாதன் ராமமூர்த்தி தான் இசை. ஒவ்வொரு பாடலும் முத்து முத்தாகவே இருக்கும். மயக்கும் மாலை பொழுதே நீ போ, முதலிலே நாம் கண்டுவிட்டோம் அந்த பாடலை. அந்த பாடல் உலகிலேயே மிகச்சிறந்த, அதாவது தமிழ் திரை உலகில் மிகச்சிறந்த பாடல் என்று நாம் குறிப்பிட்டிருந்தோம். அது உண்மை. அதுபோலதான் இந்த பாடலும். நேயர்களே, நாம் அடுத்த பாடலுக்கு செல்வோம். தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் எழுதிய மிக அற்புதமான ஒரு அடுத்த பாடல். 57இல் வந்த திரைப்படம் இது. மணாளனே மங்கையின் பாக்கியம். ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி, எஸ்.வி. சுப்பையா இவங்கெல்லாம் நடித்த படம். இந்த பாடல் பிரசித்தம். பி. சுஷீலா அவர்கள் பாடிய மிக பிரபலமான பாடல்களில் இதுவும் ஒன்று.
அழைக்காதே
அஞ்சலி தேவியின் நடனத்தை ரசிக்க வேண்டும் என்றால் இந்த பாடலைத்தான் பார்க்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவார்கள்.
நினைக்காதே.
முதலில் தெலுங்கில் தயாரிக்கப்பட்டு பிறகு தமிழுக்கு வந்த படம் இது.
அவைதனிலே என்னையே ராஜா.
இதனுடைய இசை ஆதி நாராயணராவ் என்பவர் தான். இது தெலுங்கு படங்களில் மிகவும் அவர் பிரபலம் அங்கே.
ஆருயிரே மறவே.
தஞ்சை ராமையா தாஸ் அவர்களை பற்றி ஏதோ ஓரளவு இந்த வீடியோவில் நாம் கண்டிருக்கின்றோம். நிறைய செய்திகளை நாம் அறிய முடியாவிட்டாலும் நமக்கு கிரகித்த வகையில் நாம் இங்கு தந்திருக்கின்றோம். ராமையா தாஸ் அவர்கள் நிறைந்த பாடல்களை நமக்கு தந்திருக்கின்றார். அவரை பற்றி மற்றொரு வீடியோவில் கூட நாம் சந்திக்கலாம். உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன். MAHENDIRAN GLOBAL TVயில் இருந்து மற்றொரு நிகழ்ச்சியில் மற்றொரு லெஜெண்ட் என்ற ஒரு பக்கத்தில் நாம் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.